நெக்ஸ்ட் இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், எங்கெங்க இவங்களோட ரோல் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா designing, development and maintaining the control system. டோட்டலாக ஒரு டிசிஎஸ் இருக்குது, ஒரு இண்டஸ்ட்ரியில எல்லாம் இருக்குது அப்படின்னா எல்லா சிஸ்டத்தையும் இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய பொறுப்பு இவங்களதான் இருக்கும். தென் கான்ஃபிகரிங் ஆட்டோமேஷன், ஆட்டோமேஷனை கான்ஃபிகர் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தை கான்ஃபிகர் பண்ணுறது, அதை ப்ராசஸ் பண்ணுறது இவங்களோட ரோலாக இருக்கும். தென் இன்டகிரேட்டிங் சென்சார்ஸ், இப்போ நம்ம எல்லா சிஸ்டத்தையுமே வந்து இன்டகிரேட் வித் சென்சார்ஸ், அது வந்து ரெக்கார்டர்ஸாக இருக்கட்டும், transmitters, displays or any other control system, அதை சென்சாரோட இன்டகிரேட் பண்ணக்கூடிய வேலைகள் இவங்களோட இதாக இருக்கும். கண்டக்டிங் கேலிபிரேஷன், ஒரு மிஷினை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதை கேலிபிரேட் பண்ணுறது, டெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் இவங்களோட role. Then managing projects and delivering products, அதாவது ஒரு ப்ராஜெக்ட் டோட்டலாக ஒரு ப்ராஜெக்டை இவங்க கையில் கொடுத்து அதை மேனேஜ் பண்ணுறது, அதை மானிட்டர் பண்ணுறது, அதுக்கான ப்ராடக்டை டெலிவர் பண்ணுறது இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் வரும். Then ensuring the instruments to health, அதாவது ஹெல்த்தாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, நல்ல நல்லா ஒர்க் ஆகுதா, அது லீகலாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல ஒன்றா வரும். இவங்க என்னென்ன ஃபீல்டில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல் கைண்ட் ஆஃப் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணலாம். தென் ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரீஸ், ஸோ எல் இந்த டூ வீலர், ஃபோர் வீலர் அதையெல்லாம் ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரீஸ்பாங்க. ஸோ அதை தயார் பண்ணக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லையும் ஒர்க் பண்ணலாம். அடுத்தது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது பேப்பர் தயாரிக்கிற கம்பெனி, இல்லை ஒரு ஃபுட் ப்ராடக்ட் லைக் சுகர் அந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனிகள் எல்லாத்துலேயுமே இந்த டிப்ளமோ இன் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். தென் முக்கியமானது oil and gas. Oil and கேஸ்ல வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருடைய தேவை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. தென் அதனால அவங்களுக்கு சேலரியும் பார்த்தீங்கன்னா கம்பேர் டு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல ஆயில் அண்ட் கேஸ்ல வந்து டிப்ளமோ அண்ட் ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிகமான பேக்கேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தென் பார்மசூட்டிக்கல் கம்பெனி, இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள், சன் ஃபார்மா, அரவிந்தோ ஃபார்மா, அந்த மாதிரி மருந்துகளை உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனிகள்ல மிஷினரிஸ் தான் யூஸ் பண்றாங்க. ஸோ அங்கே எல்லாத்துக்குமே இந்த டிப்ளமோ ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்புகள் இருக்கு. Then power plant. So power plant அப்படிங்கிறது தான் வந்து அங்கே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் தான் ஹார்ட் ஆஃப் the பிளான்ட்னு சொல்லலாம். ஸோ அவங்க இல்லை அப்படின்னா அந்த பிளான்ட்டை ரன் ஆகாது. சச் அ இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு எது அப்படின்னா இந்த பவர் பிளான்ட்டை சொல்லலாம். Then chemical and petro chemical industries like ஸ்பிக்கு. ஸ்பிக்கு பார்த்தீங்கன்னா உரம் தயாரிக்கிற கம்பெனி, அது ரிலேட்டடான ப்ராடக்ட் இப்போ கெமிக்கல் எல்லாம் தயார் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லேயும் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். Then railway and construction. So ரயில்வேல பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்கு, அந்த ட்ராக் ரிலேட்டடான சென்சர்ஸ், அதை ஆட்டோமேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் எல்லாத்துலேயுமே, அதை ட்ராக் பண்ணுறதுலையா இது எல்லாத்துலேயுமே, அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், இதே தான் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும். ஸோ அது எல்லாத்துலேயுமே இந்த டிப்ளமோ ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேலைவாய்ப்புகள் அதிகம். தென் எலக்ட்ரானிக்ஸ், அதாவது ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ். எலக்ட்ரானிக்ஸில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, சார்ஜரு, மொபைல், டிவி, இந்த மாதிரியான ஸோ மெனி எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸில் இந்த ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது biomedical industries and hospitals. So ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய மெஷினரிஸ், இந்த லேப் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கக்கூடிய மெஷின்ஸு, எக்ஸ்ரே மெஷின்ஸ், இதையெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகள்லையும் அதை யூஸ் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் ஸ்கேன் சென்டர்ஸ்லையும் கூட இந்த ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும். தென் டிஃபென்ஸ். ஸோ இந்த aeros sorry military related products, ஏன்னா அங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டட் சென்சார்ஸ், அது ரிலேட்டட் ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தயாரிக்கக்கூடிய இப்போ எல்என்டி டிஃபென்ஸ்லாம் கூட இருக்குது கோயம்புத்தூரில். அங்கே எல்லாத்துலேயுமே இந்த டிப்ளமோ ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தென் ஏரோஸ்பேஸ் ஆர்கனைசேஷன். ஸோ இது வந்து ஏரோஸ்பேஸ் ரிலேட்டடான கம்பெனிஸ்கள்லையும் அது ரிலேட்டடான அந்த ட்ராக்கிங், ரேடார், அது சம்பந்தமான கம்பெனிகள், அந்த ரோல்ஸில் வந்து இந்த டிப்ளமோ ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈவன் இஸ்ரேலில் கூட இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. தென் பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ், இது நிறைய சொல்லலாம். B H E L, N L C, Power Grid Corporation. So இந்த மாதிரியான பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ்லையும் நிறைய வாய்ப்புகள் இந்த டிப்ளமோ ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு. கன்சல்டன்சியும் ஒரு கேரியர் பார்த்தா இவங்க வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஆனால் இனிஷியலாக ஆரம்பிக்காம ஒரு twenty years fifteen years experience gather பண்ணிட்டு அந்த அறிவை வச்சுக்கிட்டு இவங்க இந்த கேரியரை சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருக்கு நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம்.